கண்ணம்மாவின் கண்கள். அந்த சாம்பல் நிற மாலை நேரம் கண்ணம்மா வீட்டின் வாசலில் தனியாக நின்று கொண்டிருந்தாள். அங்கு ஒரு மோகம், ஒரு அச்சம், ஏதோ மறைக்கப்பட்ட உணர்வு. கண்ணம்மா கண்ணில் கண்ணீர் இல்லை. ஆனால் கண்கள் அப்படியே உறைந்தது போலிருந்தது. கண்ணம்மாவின் கண்கள். அவள் கண்களில் ஏதோ ஒரு பயம். அந்த பயம் ஏன் என்று எவருக்கும் தெரியாது. எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கும் கண்ணம்மா இப்போது ஏன் இப்படி ஆனாள் என்று பக்கத்து குடிசையில் உள்ளவர்கள் பேசிக் கொண்டிருந்தனர். சில நாட்களுக்கு முன்பு கண்ணம்மா தனியாக வனத்தில் ஒரு பழைய கோவிலுக்குச் சென்றது. அந்த கோவில் காலத்தால் அழிக்கப்பட்டது. ஆனால் அந்த கோவில் வளாகத்தில் ஏதோ பிசாசு ஏதோ ஒரு கயிறு கட்டியிருப்பது போல அங்கு அடங்கியிருந்தது. அந்த கோவிலுக்குள் கண்ணம்மா போனபோது அவளுக்கு ஒரு குரல் கேட்கப்பட்டது. கண்ணம்மா என்ற அந்த குரல் தன் பாசத்தால் ஏதோ நெருங்குகிறபடி. கண்ணம்மா திரும்பி பார்த்தாள். அங்கே யாரும் இல்லை. அவள் மீண்டும் நடக்கத் தொடங்கினாள். ஆனால் அந்த குரல் தொடர்ந்து கண்ணம்மா, கண்ணம்மா என்று கூறியது. அந்த குரல் அவளின் தாயின் குரலுக்கு ஒத்தது. இப்போது கண்ணம்மா மெய்சிலிருக்கிற மனதுடன் அதனை பின்தொடர ஆரம்பித்தாள். இப்போது அவளது நடை வேகமாகியது. குரலும் அதன் பின்னால் தொடர்ந்து வந்தது. அந்த வனத்தின் மரங்கள் ஒவ்வொன்றும் ஒரு உயிராக உள்ளபடி கண்ணம்மாவை பார்த்து கொண்டிருந்தது. கண்ணம்மா விழிக்கவும் முடியவில்லை. ஏதோ ஒரு சக்தி அவளுக்கு எதிராக செயல்படுவதாக இருந்தது. அவள் ஒருவேளை நின்று, என் தாயா, தாயா நீயா என்று கூவினாள். அந்த குரல் நிறுத்தியது. அங்கே திடீரென சாம்பல் நிறமாக மாறிய கோவிலின் பொம்மை அவளுக்கு எதிராக திரும்பிக் கொண்டது. அந்த பொம்மையின் கண்கள் கண்ணம்மாவின் கண்களை சிதைக்கவும் கடிக்கவும் தொடங்கின. அப்போது கண்ணம்மா அதனை புரிந்து கொண்டாள். அவள் மண்ணில் விழுந்து தன் கண்களை மூடிக்கொண்டு கண்ணீர் சிந்தினாள். ஆனால் அந்த கண்களில் இருந்தது அவள் வாழ்க்கையின் வலியையும் நிழலையும் வெளிக்காட்டியது. மறுநாள் காலையில் கிராம மக்கள் கண்ணம்மாவின் உடலை அந்த கோவில் அருகில் கண்டனர். அவள் கண்கள் சாம்பல் நிறமாக மாறியிருந்தன. இப்போது அந்த கிராமத்தில் இரவில் கண்ணம்மாவின் குரல் கண்ணம்மா, கண்ணம்மா என்று எக்கச்சக்கமாக கேட்கின்றது. அவர்கள் அனைவரும் கண்ணம்மாவின் கதையை நினைத்து அச்சத்துடன் கதவை மூடிக்கொண்டு தூங்குகின்றனர். ஒரு மாலை நேரம் ஒரு சிறு பெண் அவள் வீட்டு வாசலில் நின்று கொண்டிருந்தாள்.
அவளும் கண்ணம்மா போல் மண்ணில் விழுந்து தாயா என்று கூவினாள். அந்த சிறு பெண் கண்ணம்மாவின் குரலை கேட்டு அவளது பின்னால் நடந்தது. இப்போது அந்த கிராம மக்கள் கண்ணம்மாவின் குரலையும் அந்த சிறு பெண்ணின் குரலையும் கேட்டு பயத்தில் வாழ்ந்து வருகின்றனர். கண்ணம்மாவின் குரல் இப்போது அந்த கிராமத்தின் பயம், அந்த சிறு பெண்ணின் பயம், அந்த கிராமத்தின் எரிச்சலான நிஜம். அந்த கண்ணீர், அந்த குரல், அந்த பயம். இது முடிவல்ல, ஒரு தொடக்கம்.